நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருடாலும் குருவருடாலும் இன்றைய நாடு இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதி இனங்களிலும் தென்கெயிலை சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாரிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் உதகை முதவை தென்கெயிலை சாலை ஆதி இடங்களில் நடைபெறும் இடர்களையும் பிள்ளையார் வழிபாடு மாலையில் நடைபெறும் அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் பேரூரடிகளால் நூற்றாண்டு விழா நிகழ்வுகள் ஆங்காங்கே நடைபெற்று வருகின்றன அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத் திருடையை போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பது சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்கின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் முடி வலது உள்ளங்கையைப் பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்